Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி தான். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறையவே சத்து இருக்குது. இதை நான் சமைக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னக்கூட்டியே நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறிட்டுனா நல்லாவே குக் ஆகும். அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணி நல்லா ரெட் கலரில் மாறி இருக்குது, நல்லா ஊறியும் இருக்கும். இந்த மாதிரி ஊறிட்டுனாலே சீக்கிரத்தில் இந்த அரிசி வந்து வெந்துடும். இல்லைன்னா நீங்கள் எத்தனை தான் விசில் போட்டாலும் உடனேலாம் சமைச்சா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் குக்கரில் ஊற வச்சுருந்த தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியும் அரிசியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அரிசி எடுக்கணும்னா அதுக்கு அஞ்சு மடங்காவது நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஒரு ஏழு விசில் வரைக்கும் விட்டால் தான் அரிசி நல்லா கஞ்சி மாதிரி குழஞ்சி வரும். இந்த அரிசியில் நிறைய சத்து இருக்குது, உங்களுக்கே தெரியும். பார்த்தாலே நல்ல ஒரு ரெட் கலரில் தெரியுது. இதில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. தண்ணியும் அஞ்சு மடங்கு அளவுக்கு ஊற்றிட்டு வெறும் அரிசியை குக் பண்ணாமல் அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மணமாகவும் இருக்கும். ஜீரகத்தை நல்லா கையில் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் தூள் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு ஏழு டு ஒம்பது விசில் கூட விட்டுக்கலாம். நல்லா கஞ்சி ஒன்று போல் குழஞ்சி வந்துடும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய், இதய நோய்க்கு, அப்புறம் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இதை சாப்பிட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்தால் கூட போதும். இப்போ நல்லா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லாவே சாதம் குழஞ்சி வந்துருச்சு. வெறும் கஞ்சியாக குடிக்கிறதுக்கு கொஞ்சம் துவையல் அரைச்சிக்கலாம். அதுக்காண்டி தேங்காய் கொஞ்சம், ரெண்டு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன், மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொரிக்கடலை, ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா உரப்பாக இந்த கஞ்சியோடு வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு இது கூட சாப்பிட்றதுக்கு கடலை துவையலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ கஞ்சியில் கொஞ்சம் தாளித்து விட்டுக்கிட்டுனா நல்ல மணமாக இருக்கும். நம்ம அந்த வாயு கஞ்சி அப்படின்னு சொல்லி செய்வோம், அதை தான் இந்த கருப்பு கவுனி அரிசியில் செஞ்சுக்கிறோம். தேங்காய் பால் விடனால விட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருப்பு கவுனி அரிசி எவ்வளோ வேக வைக்கமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ருசியும் கொடுக்கும். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு வெடித்ததும் வத்தலை கிள்ளி போட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன்.
சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா தாளிப்பு கோல்டன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு இருக்கணும். தாளிப்பு கோல்டன் கலரில் மாறிடுச்சுனாலே நல்லா மணம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கஞ்சியோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி கண்ணுக்கும் சருமத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.